பொதுவா இந்த ஒரு பொருள் இல்லாத வீடே இருக்காது. ஏன்னா எல்லாத்துக்குமே நமக்கு பயன்படுறது இந்த ஒரு பொருள் தான். சமையல் ரூம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கினா இந்த ஒரு பொருள் இல்லைன்னா வேலையே ஆகாது. அதுவும் பெண்களுக்கு ரொம்பவே முக்கியமான பொருள் தான் இது. ஏன்னா இந்த ஒரு பொருள் இல்லைன்னா அவங்களால ஒண்ணுமே பண்ண முடியாது. சமைக்கிறதுன்றது வந்து குறிப்பா பெண்களுடைய வேலை. அவங்களுக்கு இந்த சமையல் வேலை ஈஸியா முடிஞ்சாவே அவங்களுடைய பாதி சும்மா வந்து குறைஞ்ச மாதிரி. அது வந்து நானும் ரொம்ப நாளா கேஸ் ஸ்டவ் வாங்கணும்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருந்தேன். அது வந்து அதுக்கான நேரம் எனக்கு இப்பதான் கை கூடி வந்துச்சு. இந்த பொருள் நான் எப்படி வாங்கினேன், இதனுடைய குவாலிட்டி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்க இப்பதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். அதே மாதிரி நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் இதனுடைய குவாலிட்டி எப்படி இருக்கு, இதை நான் எப்படி வாங்கினேன், இந்த பணத்துக்கு வந்து இந்த பொருள் ஒர்த்தா அப்படின்றது உங்களுக்கு தெரியும். சரிங்களா? வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். ரொம்ப நாளா நான் வந்து ஸ்டவ் வாங்கணும்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருந்தேன். நான் வந்து இப்ப எனக்கு கல்யாணம் ஆயிட்டு 15 வருஷம் ஆகுது. 15 வருஷம்னா வச்சுக்கோங்க, நான் வந்து கல்யாணத்து முன்ன வந்து எங்க மாமியார் வீட்டுல வச்சிருந்த அடுப்பு வந்து அப்படியே இங்கேயே விட்டாங்க. எங்க 2 பசங்க இங்க நாங்க இருந்த வீட்டுல இருந்த அடுப்பு வந்து அப்படியே விட்டாங்க. இப்ப அந்த அடுப்பும் வந்து 15 வருஷம் ஆயிடுச்சு. 15 வருஷமா அது ஒரே அடுப்பு தான் யூஸ் பண்றோம். இப்போ கிட்டத்தட்ட நான் 5-6 வருஷத்துக்கு முன்னே வந்து அது ரிப்பேர் ஆயிடுச்சு. ரிப்பேர் ஆயிடுச்சுன்னா அப்பப்ப நம்ம சர்வீஸ் பண்ணி சர்வீஸ் பண்ற மாதிரி இருந்துச்சு. இப்போ வந்து என்னாச்சுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, எந்த ஒரு பொருளுக்குமே ஒரு குறிப்பிட்ட காலம் தான். என்ன ஒரு சர்வீஸ் பண்ணாலுமே அது வந்து ஒரு குறிப்பிட்ட காலம் தான் உழைக்கும் அப்படின்ற மாதிரி அது வந்து சுத்தமாவே எரியல. நானும் சரி ஒவ்வொரு டைமா இப்ப வாங்கிக்கலாம் அப்ப வாங்கிக்கலாம், நம்ம என்னதான் எவ்வளவுதான் செலவு பண்ணாலும் அந்த டைம்ல அந்த பணம் நம்ம வந்து அந்த பொருளுக்கு செலவு பண்ணுமான்னு சொல்லிட்டு நினைச்சா வச்சுக்கோங்க, அப்போ இவ்வளவு காசு செலவு பண்றதா அப்புறம் பாத்துக்கலாம்னு சொல்லிட்டு அமைதி ஆயிருவோம். ஆனா ஒரு கட்டத்துல வந்து கண்டிப்பா நம்மளுக்கு அது அத்தியாவசிய தேவை, கண்டிப்பா அதை நம்ம வாங்கியே ஆகணும் அப்படின்ற காலகட்டத்துல அது எப்படினாலும் நம்ம வாங்க ஆரம்பிச்சோம். நானும் அந்த மாதிரிதான் ஒரு 2 வருஷத்துக்கு முன்னே ஸ்டவ் கேட்டேன் கடையில வாங்கலாம்னு சொல்லிட்டு ஒரு 6000 சில்லற சொன்னாங்க. சேம் இதே மாதிரிதான் ஸ்டீல்ல 3 பர்னர் தான். அப்புறம் சரின்னு சொல்லிட்டு நான் அப்புறம் வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு வந்துட்டேன். ஏன்னா நம்ம செலவு பண்றோம் நிறையவே இல்லைல்ல. ஆனா இப்ப வந்து இந்த 6000 ரூபாய் கொடுத்து நம்ம அடுப்பு வாங்கணுமா அப்படின்ற மாதிரி யோசனை பண்ண அப்ப. ஆனா இப்ப வந்து அப்ப பசங்களா சின்ன பசங்க வந்தாங்க. ஆனா இவ்வளவு நாள் வரைக்குமே எனக்கு ஒன்றும் பெருசா தெரியல. சரி பசங்க ஸ்கூலுக்கு போறதுக்குள்ளே 8 மணிக்கு ஸ்கூலுக்கு போறதுக்குள்ளே மாட்டு எல்லாம் காலைல பாலை கறந்துட்டா பசங்க கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவாங்க, சமைச்சு முடிச்சிருவோம். ஆனா இப்ப வந்து கண்டிப்பா நம்ம வாங்கியே ஆகணும் அப்படின்ற சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டேன். ஏன்னு பாத்தீங்கன்னா எங்க பாப்பா வந்து இந்த வருஷம் 9th, அவ காலைல 7 o'clockலாம் வந்து ஸ்கூல் ஸ்பெஷல் கிளாஸ் போகணும். அதனால நம்ம சமைக்கிறதுக்கு கண்டிப்பா அடுப்பு ரொம்ப முக்கியம். ஆனா இதுக்கு முன்னாடி வச்சிருந்த அடுப்பு வந்து நம்ம பத்த வச்சுட்டு டக்குன்னு தாட்டு வந்துட்டா வச்சுக்கோங்க, அது எந்த நேரத்துல ஆஃப் ஆகுதுன்னே தெரியாது. அந்த மாதிரி ஆயிடுச்சு. நானும் ரொம்ப பயந்துட்டே இருந்தேன். சரி எப்படியாவது நம்ம வாங்கிடலாம் போ அப்படின்னு சொல்லிட்டு வாங்க ஸ்டார்ட் பண்ணேன். அப்பதான் வந்து சரி பிளிப்கார்ட்ல வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசனை பண்ணேன். யோசனை பண்ணிட்டு ஒவ்வொரு அடுப்பா ஒவ்வொரு அடுப்பா சர்ச் பண்ணேன். இன்னும் கம்மி ரேட்லாம் இருந்துச்சு. ஆனா வந்து எனக்கு வந்து செட் ஆகல. சரி நம்ம அந்த கம்பெனி பார்க்கலாம், லோக்கல் கம்பெனி வாங்கிட்டு கொஞ்சம் நம்ம வாங்கின பொருள் வந்து ஒரு கொஞ்ச நாளைக்குனா நம்மளுக்கு நல்லா உழைக்கணும்.
அந்த மாதிரி இருக்கணும்னு சொல்லிட்டு யோசனை பண்ணேன். அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு ரொம்ப பட்ஜெட் நம்மளால போட முடியாது, மினிமம் பட்ஜெட்ல எப்படி வாங்கலாம் அப்படின்றத சர்ச் பண்ணி பார்க்கும்போது தான் சரி இந்த பிருத்தி கம்பெனில இருந்துச்சு. இதனுடைய அமௌண்ட் வந்து கிட்டத்தட்ட 3800 ரூபா பக்கம் வரும், 3800 ரூபாய் அரௌண்டா. அதுக்கப்புறம் வாங்கினேன். வாங்கிட்டு பயந்துட்டே தான் இருந்தேன் நான். ஏன்னா இந்த ப்ராடக்ட் எப்படி வரும்னு தெரியல, நம்ம ஆன்லைன்ல வாங்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுல அதனுடைய ஸ்டாரு குவாலிட்டி எல்லாம் செக் பண்ணி தான் வாங்கினோம். பட் இருந்தாலே பயம். ஏன்னா பெண்களுக்கு வந்து இந்த மாதிரி எனக்கு ரொம்ப நாள் ஆசை இந்த மாதிரிலாம் 3 அடுப்பு வாங்கி நம்ம சமைக்கணும் அப்படின்னு. நிறைய பேருக்கு வந்து இது பெருசா தெரியாது. பட் வந்து ஒரு மிடில் கிளாஸ்ல இருக்கிற அந்த ஃபேமிலி இருக்கிற அந்த ஹவுஸ் ஒய்ஃபுங்களுக்கு தான் தெரியும் கண்டிப்பா இது வந்து ரொம்பவே பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்ம நிறைய செலவு பண்றோம் இல்ல, ஆனா இதுக்கான அமௌண்ட் வந்து இப்போ வந்து நம்ம செலவு பண்ணுமா அப்படின்னு சொல்லிட்டு யோசனை பண்ண வேண்டியதா இருக்கும். அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு சரி வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு துணிஞ்சு இறங்கி ஆர்டரும் போட்டாச்சு. அதுக்கப்புறம் அது ப்ராடக்ட் வந்த அப்புறம் கூட எனக்கு ஒரு பயம் ஆயிடுச்சு, சரி நல்லா இருக்குமா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சரி துணிஞ்சு சரி வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அதுக்கப்புறம் வாங்க ஆரம்பிச்சேன். பயந்துட்டு தான் வீட்டுக்கு எட்டு வந்தோம் வாங்கிட்டு. ஆனா அதுக்கப்புறம் வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது தான் அவ்வளோ ஒரு ஹாப்பி ஆயிடுச்சு. ஆனா அதனுடைய ப்ராடக்ட் அந்த குவாலிட்டியும் சரி அந்த ப்ராடக்ட்டும் சரி ரொம்பவே சூப்பரா இருந்துச்சு. என்னை விட எங்க பசங்க தான் வந்து ரொம்பவே ஹாப்பி ஆயிட்டாங்க. ஏன்னா என் பசங்களும் கொஞ்சம் குக்கிங்லாம் செய்வாங்க, எனக்கு ஹெல்ப், என் செய்யற எல்லா வேலையுமே எனக்கு பசங்க வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. என் பையன் ரொம்பவே ஹாப்பி ஆயிட்டான். கரெக்டா அவங்க ஸ்கூல் விட்டு வேன் விட்டு வரும்போது தான் அந்த ப்ராடக்ட் வந்து டெலிவரி பண்ணாங்க. அப்போ வரும்போது உடனே எங்க பையன் எட்டுன்னு வந்து கரெக்டா அந்த டைம்ல மற்ற வேலை எந்த வேலையுமே செய்யல, ஃபர்ஸ்ட் அதை ஓப்பன் பண்ணி பிரிச்சு அதை ஃபிட் பண்றா அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து அதை ஃபிட் பண்ண ஆரம்பிச்சிட்டான். நானும் வந்து ஒரு ஆர்வத்துல அவங்க கூட சேர்ந்து உட்காந்துட்டு கரெக்டா அந்த டைம்ல. அப்புறம் பழைய அடுப்பு பாருங்க, அந்த பர்னர் வந்து நான் நிறைய டைம் மாத்தி மாத்தி போட்டேன். பட் இருந்தாலும் வந்து அதை வந்து என்னது எரியும் போது ஒரு மாசம் எரிஞ்சாவே அந்த பர்னர் ஃபுல்லா வந்து பெண்ட் ஆயிடுது, கேஸ் ஃபுல்லா வெளியே லீக் ஆரம்பிச்சிருது, அது டக்குன்னு ஆஃப் ஆயிடுது. அப்புறம் சரி அதனாலதான் சரி பிள்ளைக்கு ஸ்பெஷல் கிளாஸ் போற பிள்ளைக்கு நம்ம சாப்பாடு செஞ்சு கொடுக்க முடியாது. ஏன்னா 7 மணிக்கு பிள்ளைக்கு சாப்பாடு கரெக்டா 7 மணிக்கு கிளம்பிடுவா. அந்த டைம்குள்ள நம்ம சாப்பாடும் செய்யணும். இன்னொன்று வந்து அதுக்கப்புறம் மாட்டு வேலையும் பார்க்கணும். அது எரியுதும் வந்து டக்குன்னு ஒரு நேரத்துல நல்லா எரியும், ஒரு நேரத்துல வந்து கொஞ்சமா மெதுவா எரியும். இதை வச்சு நம்ம ஓடிட முடியாதுன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் வாங்கிட்டேன். அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு அதுக்கப்புறம் எப்படி இருக்குது என்ன ப்ராப்ளம் வருமோன்றது கொஞ்சம் பயந்து இருந்தேன். பட் இருந்தாலும் ப்ராடக்ட் வந்து குவாலிட்டி சூப்பராகவே இருந்துச்சு. நீங்களும் இந்த மாதிரி ஆன்லைன்ல ப்ராடக்ட் வாங்கியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம ஷேர் பண்ணுங்க. அதுக்கப்புறம் ரொம்பவே ஹாப்பி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் எங்க பையன் வந்து நான் பற்ற வைக்கிறேன்னா இதுதான் கொஞ்ச நேரம் ஃபிட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஃபிட் பண்ணியாச்சு. அந்த வைக்கிற இடமெல்லாம் க்ளீனாக தொடச்சிட்டு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் க்ளீனாக வச்சு ஃபிட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் சரி பற்ற வைக்கலாம்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணேன். என் பையன் இல்லை இல்லை நான் தான் பற்ற வைக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான். அதுக்கப்புறம் அந்த ஓஸ்லாம் ஃபிட் பண்ணி அதெல்லாம் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் சரி நீ பற்ற வைப்பா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஒவ்வொரு பொண்ணுங்களுக்குமே ஒரு கனவா இருக்கும். எனக்கெல்லாம் நிறைய பேருக்கு வந்து சாதாரணமா இருக்கிறது, ஆனா இது நம்மளுக்கெல்லாம் வந்து ரொம்பவே பெரிய விஷயம். ஏன்னா இதை பார்த்தோன்னே ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. பல வருஷம் கனவு வந்து இப்ப நிறைவேறுச்சு அப்படின்னும் போது ரொம்பவே ஹாப்பி. இந்த ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கிற பெண்ணுங்களுக்கு அவங்களுக்கு என்னதான் நகை நட்டு வாங்கி கொடுத்தாலும் ஹாப்பி ஆகாது. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம் அவங்களுக்கு பிடிச்சதை வாங்கி கொடுக்கும்போது அவ்வளவு ஒரு ஹாப்பி ஆயிரும். எனக்கும் அந்த மாதிரிதான் ரொம்பவே சந்தோஷமாயிடுச்சு. அதுக்கப்புறம் அடுப்புக்கு மஞ்சள் போட்டுலாம் வச்சுட்டு, ஏன்னா புதுசா ஒரு வேலை செய்யும் நம்ம தொடங்குறோம்னா ஒரு பொருளை அதுக்கு வந்து கண்டிப்பா செய்யணும் அப்படின்றது எனக்கு ஒரு பழக்கம். அப்புறமா அதுக்கு மஞ்சள் பொட்டுலாம் வச்சு அது கும்பிட்டு அதுக்கப்புறம் பற்ற வைக்கணும் போது எங்க பையன் இல்லை நான் தான் பற்ற வைக்கேன்னு சொல்லிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் சரி சரி ஃபர்ஸ்ட் நீயே பற்ற வைப்பான்னு சொல்லிட்டு விட்டேன். அதுக்கப்புறம் பற்ற வச்சு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பால் தான் காய வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான். அதுக்கப்புறம் சரி நீ என்னமோ பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அவன்கிட்ட அந்த பொறுப்பை விட்டேன். அதுக்கப்புறம் அவனும் சரி பால் இருந்துச்சு அது காய வைக்கிறேன்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டான். ரொம்பவே ஹாப்பி ஆயிடுச்சு. ஏன்னா அவன் டீ வைக்கிறது அப்புறம் தோசை சுடுறது எல்லாம் செய்வான். அவனுக்கு நான் புது அடுப்பு வந்துருச்சு இனிமேல் சமைக்கிறதுக்கு எனக்கு ரொம்பவே ஈஸி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தான். சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவன் நீ ரொம்ப பிள்ளைங்க வந்து அதாவது நம்ம சமைக்கிறவங்க ஹவுஸ் ஒய்ஃபா இருந்து அம்மா மாருங்க சமைக்கிறதோட பசங்களுக்கு வந்து அவ்வளோ ஹாப்பி ஆயிடுச்சு. அந்த ஒரு கிச்சனுக்கே ஒரு தனி அழகு வந்துருச்சு அந்த அடுப்பு வந்த உடனே. நீங்க பழைய அடுப்பு பார்த்திருப்பீங்க, அந்த அடுப்பு கம்பேர் பண்ணும்போது இந்த அடுப்பு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அந்த அவ்வளவு ஒரு இதாயிடுச்சு. அன்னைக்கு ஃபுல்லா அவ்வளோ ஒரு ஹாப்பி ஆயிடுச்சு. எங்க பையனுக்கு ரொம்பவே சந்தோஷமாயிடுச்சு. அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். 3800 ரூபாய்க்கு இந்த அடுப்பு ஒர்த்தான்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட்.